வணக்கம் நண்பர்களே, Tnpsc Group ஃபோருக்கான notification ஜனவரி மாதம் வெளியிடப்படும் சொல்லியிருந்த நிலையில் இன்று குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷனை Tnpsc அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்களுக்கான இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் இன்று அஃபிஷியலாக வெளியாகியிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ நாம பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதாங்க Tnpsc அஃபிஷியலாக வெளியிட்டிருக்கக்கூடிய குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுல எக்ஸாம் டேட் எப்ப, கல்வி தகுதி என்ன, பிற தகுதிகள் என்ன அப்படிங்கிறத முழுதாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பேஜில் நோட்டிஃபிகேஷனோட முதல் பேஜில் நம்ம பார்க்கும்போது இந்த தேர்வுக்கு நீங்க எப்போது விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாங்க. அதாவது ஜனவரி முப்பதுல இருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை திருத்திக் கொள்ளவும் டைம் கொடுத்திருக்காங்க. மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் நீங்க இந்த விண்ணப்பத்தில் எதுவும் தவறு செஞ்சிருந்தீங்கன்னா அதை திருத்திக் கொள்ளவும் முடியும். இதற்கான தேர்வுகள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த தேர்வு நடைபெறும் அப்படின்னும் இதுல தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நோட்டிபிகேஷனுக்கு கீழே வரும்போது போஸ்ட் வைஸ் எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஏஓ விஏஓ போஸ்ட்டுக்கு டோட்டலாக நூற்றி எட்டு வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் எல்லாமே சேர்த்து டோட்டலாக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நான்கு காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டைப்பிஸ்ட் டோட்டலாக எல்லாமே சேர்த்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்து வேகன்சிஸ் இருக்கு. அடுத்ததாக ஸ்டெனோ டைப்பிஸ்ட்ல நானூத்தி நாற்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் காட்டியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும்போது பல துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களையும் இந்த முறை Tnpsc நிரப்பும்படி காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய வேகன்சியும் வந்து Tnpsc முழுமையாக நிரப்பணும் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதில் நம்ம பார்த்தோம்னா Tamil Nadu corporation for development of women லிமிடெட்ல personal assistant போஸ்ட்டுக்கு ஒன்று கேட்டிருக்காங்க. இதே மாதிரி கோஆபரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ் அதில் வந்து பிரைவேட் செக்ரட்டரியில நாலு வேகன்சிஸ் காட்டியிருக்காங்க. Junior executive cooperative milk producer federation லிமிடெட்லேருந்து முப்பத்தி நான்கு வேகன்சிஸ் காட்டியிருக்காங்க. இதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே காட்டியிருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட் கார்டில் வந்து நூற்றி எழுபத்தொரு வேகன்சிஸ் காட்டியிருக்காங்க. Forest guard with driving licence அதில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸ் காட்டியிருக்காங்க. இதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர் ஐநூற்றி இருபத்தாறு ப்ளஸ் இரநூத்தி இருபத்தி எட்டு வேகன்சிஸ் காட்டியிருக்காங்க. இதே மாதிரி வந்து junior inspector of cooperative societies Tamil Nadu cooperative subordinate service இதில் ஒரு வேகன்சிஸ் காட்டியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் டோட்டலாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை தற்போது Tnpsc வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக மெத்தட் ஆஃப் எக்ஸாம் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒரு ஓஎம்ஆர் டைப்ல நடக்கக்கூடிய எக்ஸாம் தான், எல்லாத்துக்கும் தெரியும். இதுல இரண்டு வகை இருக்கு, part A, part B. Part ஏல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதுல நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும், நூத்தி ஐம்பது மார்க்ஸ் நம்ம எடுத்தாகணும். பார்ட் பில ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்புறம் ஆப்டிடியூட், இது ரெண்டும் சேர்த்து நூறு கொஸ்டின்ஸ், நூத்தி ஐம்பது மார்க்கு. டோட்டலாக இரநூறு கேள்விகள், முந்நூறு மார்க்குகள். இதற்கான கால நேரம் மூன்று மணி நேரம். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்காக தொண்ணூறு மார்க் எடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த நோட்டிபிகேஷன்ல வயது வரம்பு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஏஓ போஸ்ட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சில தரப்பட்ட துறைகள்ல வயது இவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதுல நீங்க பார்த்துட்டு இருக்க துறைகள்லாம் வயது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு இருக்கணும் ஜூனியர் அசிஸ்டன்ட் டைபிஸ்ட்டுக்கு. அதுக்கு கீழே இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So no maximum age limit அப்படின்னா நீங்க அறுபது வயசு வரைக்குமே நீங்க இந்த தேர்வுகளை எழுதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதே மாதிரி forest guard, forest guard with driving licence, forest watcher இதுக்கெல்லாம் வந்து முப்பத்தி ஏழு வயது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே போல் போஸ்ட் வைஸ் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ விஏஓ போஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மினிமம் ஜென்ரல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். இதே மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது துறைகளுக்கு துறை மாறுபடுதுங்க, எல்லா போஸ்ட்டுக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஸோ ஒரு ஒரு சில துறைகள் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஜென்ரல் குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா Tamil Nadu water supply and drainage போர்டில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நீங்க ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க, நீங்க இதில் பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்றேன், நீங்களே போயிட்டு இதை தெளிவாக பார்த்துக்கொள்ள முடியும். அடுத்ததா இந்த நோட்டிஃபிகேஷன்ல கீழே பார்க்கும்போது forest guard, forest guard with driving licence, forest watcher இந்த பதவிகளுக்கெல்லாம் மேலுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கணும், ஃபீமேலுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜஸ்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க, நீங்க இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே வரும்போது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த டாபிக்ல டவுட் இருக்கோ அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய டவுட் எல்லாமே கீழே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் ஒரு டாபிக்ல டவுட் இருந்தால் நீங்க இந்த நோட்டிஃபிகேஷனை போய் பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் டோட்டல் எழுபத்தி நான்கு பேஜஸ்ல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் என்னவோ அதற்கான மாடலும் T N P C கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இந்த மாடல்ல தான் நீங்க எந்த சர்டிஃபிகேட்னாலும் வாங்கிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு P S T M நீங்க வாங்கணும் அப்படின்னாலும் P S T M சர்டிஃபிகேட்டும் T N P S C எந்த ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபார்மேட்ல தான் வாங்கணும். ஸோ ஃபார்மேட்கள் எல்லாமே T N P S C இதுலேயே கொடுத்துருக்காங்க, நீங்க பாத்துக்கலாம். அதே போல எக்ஸாம் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சிலருக்கு வந்து பொருந்தாது, சிலருக்கு வந்து இதுல வந்து ஃபுல் எக்ஸம்ஷனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அதை பாத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே வரும்போது எக்ஸாம் சென்டர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எங்கெங்க எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அப்ளை பண்ணும்போது அதற்கேற்ற மாதிரி நீங்க உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த இடத்துல எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதையும் நீங்க இதுல செலக்ட் பண்ணி கொடுத்துக்க முடியும். ஸோ அப்ளை பண்ணும்போது பார்த்துக்குங்க இது எப்படின்னு. இந்த நோட்டிஃபிகேஷன்ல பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறுல இருந்து இந்த தேர்வுக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிறத இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அந்த சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகிக்குங்க. ஸோ சிலபஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த தேர்வுக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீங்க அப்ளை பண்ணிக்கலாங்க ஆன்லைன் வழியாக. ஸோ மறந்துடாதீங்க, இந்த ஒரு மாதம் டைம் தான் இருக்கு, அதுக்கப்புறம் டைம் தர மாட்டாங்க. இந்த அப்ளிகேஷன்ல எதுவும் தவறு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதற்கு மூன்று நாட்கள் டைம் கொடுத்துருக்காங்க. அப்போது கரெக்ஷன் இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம். தேர்வு ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெறுதுங்க. இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் ரீப்ளை பண்றேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.